அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பல பதிவுகளில் இன்றைய பதிவு பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் அஞ்சுக்குரிய கற்பவை கற்றபின் பகுதி. அதில் உரைநடை பாடம் ஏற்கனவே போட்டாச்சு. அது வந்து தவறுதலாக இயல் ஆறு என்று போட்டிருக்கேன். அது இயல் ஆ ஐந்தினுடைய உரைநடை பாடம்தான். அதற்குரிய கற்பவை கற்றபின் முதல் ப பதிவில் பார்த்தோம். அடுத்தது இன்று பார்க்கக்கூடியது சீறாப்புராணம். உமறுப்புலவரால் எழுதப்பட்ட சீறாப்புராணம் என்று சொல்லக்கூடிய செயலுக்கு கற்பவை கற்றபின். இந்த இதுலேயும் இரண்டு வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இரண்டு வினாக்கள் தனி. முதல் வினா, நீங்கள் வாழும் நகரத்தின் வரலாற்று சிறப்புகளை திரட்டி படக்கட்டுரையாக்குக என்று சொல்லக்கூடிய வினா. இதில் நான் வாழும் ஊர் என்பது திருச்செங்கோடு. திருச்செங்கோடு நகரத்தினுடைய வரலாற்று சிறப்புமிக்க செய்திகளையும் அதனுடைய சிறப்புகளையும் படங்களாக உங்களுக்கு திரட்டி இந்த பதிவில் தர்றேன். பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற பகுதியை பாருங்கள். அடுத்தது ரெண்டாவது வினா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நான் பார்க்க விரும்பும் இடம் என்னும் தலைப்பில் உங்களின் கருத்துக்களை காரணங்களுடன் பதிவு செய்க. இந்த வினாவுக்கு தான் விரும்பக்கூடிய இடம் இது மதுரை எழுதலாம். எந்த வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் தமிழகத்தில் எத்தனையோ இடங்கள் இருக்குது. அதில் ஏதேனும் ஒரு இடத்தை பதிவு செய்க. அதில் நான் பார்க்க விரும்பும் விரும்பும் இடம் மதுரை. அதில் இருக்கின்ற சிறப்புகளையும் கருத்துக்களையும் உங்களோடு இந்த பதிவில் பதிவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.